வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அது வேற ஒண்ணுமில்ல, பணம். பணம்னா எல்லாருக்கும் ஒரு விதமான எண்ணங்கள் வரும். சில பேருக்கு சந்தோஷம், சில பேருக்கு பயம், சில பேருக்கு குழப்பம். இந்த ஆடியோ புத்தகத்துல பணத்தோட சைக்காலஜி பத்தி ரொம்ப எளிமையா, கேஷுவலா பேச போறோம். பணம் எப்படி நம்ம மனசை பாதிக்குது, எப்படி நம்ம வாழ்க்கையில முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க பயணத்தை ஆரம்பிக்கலாம். பணம், இந்த வார்த்தை நம் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. சின்ன வயசுல சாக்லேட் வாங்குறதுல இருந்து பெரியவங்க ஆனதும் வீடு, கார் வாங்குறது வரைக்கும் பணம் நம்ம கூடவே வருது. ஆனா வெறும் காசு நோட்டு, காயின் மட்டும் பணம் இல்ல. அது நம்ம மனசுல பலவிதமான உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் தூண்டுது. பணம் பத்தி பேசும்போது நம்ம மனசுல என்ன ஓடுதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். பணம்னா என்னன்னு யோசிக்கும்போது அது வெறும் ஒரு பொருள் மட்டும் இல்ல. அது நம்மளோட தேவை, ஆசை, பாதுகாப்பு, மதிப்பு எல்லாத்தையும் குறிக்குது. சில பேருக்கு பணம் அதிகாரம், மரியாதை, சுதந்திரம்னு பல அர்த்தங்களை கொடுக்கும். ஒவ்வொருத்தருக்கும் பணம் பத்தின எண்ணங்கள் வேற வேற மாதிரி இருக்கும். சின்ன வயசுல நம்ம குடும்பம், நண்பர்கள், சமூகம்னு பல விஷயங்கள் நம்ம மனசுல பணத்தை பத்தின எண்ணங்களை உருவாக்குது. உதாரணமா, நம்ம அப்பா அம்மா பணத்தை எப்படி செலவு பண்றாங்க, சேமிக்கிறாங்கன்னு பார்த்து வளர்ந்தா அதே மாதிரி நாமளும் செய்வோம். நண்பர்களோட போட்டி, சமூகத்தோட அழுத்தம்னு பல காரணங்களாலையும் நம்ம மனசுல பணம் பத்தின எண்ணங்கள் மாறுது. பணம் பத்தி பேசும்போது நம்மளோட பழக்க வழக்கங்களும் ரொம்ப முக்கியம். பணம் சம்பாதிக்குது, செலவு பண்றது, சேமிக்குதுன்னு எல்லா விஷயத்திலையும் நம்மளோட பழக்க வழக்கங்கள் தாக்கம் செலுத்துது. சில பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் உடனே செலவு பண்ணிடுவாங்க. சில பேர் கம்மியா சம்பாதிச்சாலும் சேமிச்சு எதிர்காலத்துக்கு பயன்படுத்துவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்மளோட பழக்க வழக்கங்கள் தான். பணம் பத்தி பேசும்போது நம்மளோட பயம், ஆசைன்னு பலவிதமான உணர்ச்சிகள் வரும். சில பேருக்கு பணம் இருந்தா சந்தோஷமா இருக்கலாம்னு தோணும். சில பேருக்கு பணம் இருந்தா பாதுகாப்பா இருக்கலாம்னு தோணும். சில பேருக்கு பணம் பத்தி பயம், பதட்டம் கூட வரும். இந்த உணர்ச்சிகள் எல்லாம் நம்மளோட மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் நம்மளோட அனுபவங்கள், நம்பிக்கைகள்ன்ற பல விஷயங்கள். பணம் பத்தி பேசும்போது நம்மளோட மனசையும் உணர்ச்சிகளையும் புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அப்போதான் பணத்தை பத்தின சரியான புரிதல் நமக்கு கிடைக்கும். பணத்தை எப்படி பார்க்கறோம்னு சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம பணத்தை எப்படி கையாளறோம், எப்படி செலவு பண்றோம், எப்படி சேமிக்கிறோம், இதெல்லாம் நம்ம பணத்தை எப்படி பார்க்கறோம்ன்றதை பொறுத்து தான் இருக்கு. சும்மா பணம்னா வெறும் நோட்டு காசுன்னு மட்டும் நினைக்காம அது நம்ம வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம், அதுக்கு என்ன மதிப்பு கொடுக்குறோம்னு யோசிச்சு பார்க்கணும். சில பேர் பணம்னா எல்லாம்னு நினைப்பாங்க. சில பேர் பணம் வெறும் கருவி, தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணா போதும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கும். நம்ம குடும்பம், நண்பர்கள், நம்மளோட சூழ்நிலை இதெல்லாம் நம்ம பணத்தை எப்படி பார்க்கறோன்றத ரொம்பவே பாதிக்கும். உதாரணத்துக்கு, நம்ம குடும்பத்துல பணத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா நம்மளும் பணத்தை ரொம்ப மதிப்பு கொடுத்து கவனமா செலவு பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம நண்பர்கள் நிறைய செலவு பண்ணி ஆடம்பரமா வாழ்ந்தா நம்மளுக்கும் அதே மாதிரி வாழணும்னு தோணும். நம்மளோட சமூக சூழ்நிலையும் நம்மளோட எண்ணங்களை பாதிக்கும். நம்ம மனசுல இருக்கிற நம்பிக்கைகளும் நம்ம பணத்தை எப்படி பார்க்கறோம்ன்றத ரொம்பவே பாதிக்கும். சில பேர் பணம் இருந்தா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைப்பாங்க. சில பேர் பணம் இருந்தா பிரச்சனைகள் வரும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நம்பிக்கைகள் நம்ம பணத்தை எப்படி சம்பாதிக்கிறோம், எப்படி செலவு பண்றோம்ன்றத பாதிக்கும். அதனால நம்ம மனசுல இருக்கிற நம்பிக்கைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை மாத்திக்கிறது ரொம்ப முக்கியம். பணத்தை பத்தி நம்ம எண்ணங்களை மாத்தணும்னா முதல்ல பணம்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். பணம்னா வெறும் நோட்டு, காசு மட்டும் இல்ல, அது நம்மளோட உழைப்பு, நம்மளோட திறமை, நம்மளோட நேரத்தோட மதிப்பு. பணத்தை எப்படி சம்பாதிக்கிறோம், எப்படி செலவு பண்றோன்றதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். அதனால பணத்தை பத்தி தெளிவான ஆரோக்கியமான எண்ணங்களை வளர்த்துக்கணும். பணத்தை பத்தி நம்ம எண்ணங்களை மாத்தணும்னா நம்மளோட பழக்க வழக்கங்களை மாத்தணும். தேவையில்லாம செலவு பண்றதை குறைச்சு சேமிக்க ஆரம்பிக்கணும். நம்ம வருமானத்துக்கு ஏத்த மாதிரி செலவு பண்ணணும். நம்மளோட வருமானத்தை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு யோசிக்கணும். பணம் பத்தி நல்ல புத்தகங்கள் படிக்கலாம், நிபுணர்களோட ஆலோசனை கேட்கலாம். பணத்தை பத்தி நம்ம எண்ணங்களை மாத்தணும்னா பொறுமை அவசியம். ஒரே நாள்ல எல்லாத்தையும் மாத்த முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணா கண்டிப்பா மாத்தலாம். நம்மளோட குறிக்கோள்களை தெளிவா வச்சுக்கிட்டு அதை நோக்கி முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி பெறலாம். பணத்தை பத்தி ஆரோக்கியமான எண்ணங்களை வளர்த்துக்கிட்டு புத்திசாலித்தனமா கையாண்டா நம்ம வாழ்க்கையில நிறைய சந்தோஷத்தையும் வெற்றியையும் பெறலாம். பணத்தை எப்படி செலவு பண்றோம்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறத விட செலவு பண்றதுல தான் நம்மளோட உண்மையான பணத்தோட சைக்காலஜி தெரிய வரும். நிறைய பேர் சம்பாதிப்பாங்க, ஆனா செலவு பண்றதுல சொதப்பிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா தேவையா ஆசையா, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை சரியா புரிஞ்சுக்காததுதான். நம்ம மனசு சில நேரத்துல ஆசைய தேவையா மாத்தி காட்டிடும். புது phone, latest model car, designer dress இதெல்லாம் தேவைன்னு தோணும். ஆனா நிஜத்துல அது ஆசைதான். தேவைன்னா சாப்பாடு, வீடு, அடிப்படை கல்வி, மருத்துவம் இதெல்லாம் நிறைய கட்டுப்படுத்த கத்துக்கிட்டா நிறைய பணத்தை சேமிக்கலாம். அடுத்தது, சும்மா செலவு பண்றோமா இல்ல யோசிச்சு செலவு பண்றோமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். நிறைய பேர் யோசிக்காம கண்ணுல பட்டதெல்லாம் வாங்கிடுவாங்க. ஆனா புத்திசாலித்தனமா செலவு பண்றவங்க ஒரு லிஸ்ட் போட்டு அதுக்கு மட்டும் செலவு பண்ணுவாங்க. தேவையில்லாத செலவை குறைச்சு பணத்தை சேமிப்பாங்க. சேமிப்புனா என்ன, ஏன் அவசியம்? இது ரொம்ப முக்கியம். சேமிப்புனா எதிர்காலத்துக்காக பணத்தை ஒதுக்கி வைக்கிறது. திடீர்னு ஏதாவது செலவு வந்தா கடன் வாங்காம சமாளிக்க சேமிப்பு உதவும். அது மட்டும் இல்லாம வயசான காலத்துல யார்கிட்டையும் கையேந்தாம வாழ சேமிப்பு ரொம்ப அவசியம். பணம் எங்க போகுதுன்னு தெரியாம செலவு பண்றோமா? இது நிறைய பேர் பண்ற தப்பு. நம்ம பணம் எங்க போகுதுன்னு தெரியாம செலவு பண்ணா கடைசியில கையில காசு இருக்காது. அதனால செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாய்க்கும் கணக்கு வைக்கணும். அதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்கு. இல்லைன்னா ஒரு நோட்டுல எழுதி வைக்கலாம். இப்படி கணக்கு வச்சா தேவையில்லாத செலவை கண்டுபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு சேமிக்கிறோம்னு தெரிஞ்சுக்கலாம். செலவு பண்றதுல புத்திசாலித்தனமா இருந்தா நிறைய பணத்தை சேமிக்கலாம். அந்த பணத்தை நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். உதாரணமா கல்வி, முதலீடு, வீடு இப்படி நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். செலவு பண்றதுல கவனம் இருந்தா பணத்தை பத்தி கவலைப்படாம நிம்மதியா வாழலாம்.
சம்பாதிக்கிறதுனா வெறுமனே வேலைக்கு போறது மட்டும் இல்ல நண்பா. நம்ம திறமை, அறிவு, யோசனை எல்லாத்தையும் வச்சு பணம் சம்பாதிக்கலாம். நீங்க ஒரு நல்ல ஓவியரா இருந்தா ஓவியம் வரைஞ்சு விற்கலாம். இல்ல நல்ல சமையல் செய்ய தெரிஞ்சா சின்னதா ஒரு கடை போடலாம். இன்னைக்கு இன்டர்நெட்ல எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கு. யூடியூப்ல வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம், வெப்சைட் ஆரம்பிச்சு ஆன்லைன்ல பொருள் விற்கலாம். முக்கியமான விஷயம் ரிஸ்க் அடிப்போ எடுக்கிறது. ரிஸ்க் எடுக்காம எந்த பிசினஸும் சக்சஸ் ஆகாது. ஆனா ரிஸ்க் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பிளான் பண்ணணும். திடீர்னு ஒரு பெரிய முதலீடு செஞ்சுட்டு கஷ்டப்படக்கூடாது. முதல்ல சின்னதா ஆரம்பிச்சு அனுபவம் வந்த பிறகு பெருசா பண்ணலாம். சம்பாதிச்ச பணத்தை எப்படி புத்திசாலித்தனமா முதலீடு பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும். பேங்க்ல பிக்சட் டெபாசிட் போடலாம், ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யலாம். ஆனா முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது. முக்கியமான விஷயம், பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நேர்மையான வழியை தேர்ந்தெடுக்கணும். குறுக்கு வழியில சம்பாதிக்கிறது தற்காலிகமா சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா அது நிலைக்காது. நம்ம திறமையை நம்பி கடினமா உழைச்சா கண்டிப்பா நல்லா சம்பாதிக்கலாம். பணம் சம்பாதிக்கிறது ஒரு கலை மாதிரி தான். கத்துக்கிட்டா ஈஸியா பண்ணலாம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஆனா அதுல எது நமக்கு சரியா வரும்னு பார்த்து தேர்ந்தெடுக்கணும். நம்ம திறமையை நம்பி கடினமா உழைச்சா கண்டிப்பா நல்லா சம்பாதிக்கலாம். பணம் சம்பாதிக்கிறதுல முக்கியமானது பொறுமை. உடனே பணம் வரணும்னு நினைக்காம கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறணும். நம்ம திறமைக்கும் உழைப்புக்கும் ஏத்த பலன் கண்டிப்பா கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, சக்சஸ் உங்க கையில தான் இருக்கு. பகுதி ஐந்து பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பேசுவோம். பணமும் சந்தோஷமும், இது ஒரு முக்கியமான டாபிக். நிறைய பேர் பணத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே பணம் சந்தோஷத்தை தருமான்னு கேட்டா எல்லாரும் ஒரே மாதிரி பதில் சொல்ல மாட்டாங்க. பணம் இருந்தா வாழ்க்கையில நிறைய வசதிகள் கிடைக்கும். ஆனா அது மட்டும் சந்தோஷத்தை முழுசா தராது. ஒரு நல்ல வீடு, கார், தேவையான பொருட்கள் வாங்க பணம் உதவும். ஆனா அன்பு, நட்பு, நல்ல உறவுகள், மன நிம்மதி இதெல்லாம் பணம் கொடுத்து வாங்க முடியாது. பணத்தை எப்படி சந்தோஷத்துக்கு யூஸ் பண்ணலாம்னு பார்த்தா நம்மளோட விருப்பங்களை நிறைவேற்றலாம். உதாரணமா ஒரு நல்ல ட்ரிப் போலாம், பிடிச்ச உணவை சாப்பிடலாம், தேவையான உதவிகளை செய்யலாம். ஆனா பணத்தை மட்டும் குறிக்கோளா வச்சு ஓடினா மன அழுத்தம், உறவுகளில் பிரச்சனைன்னு நிறைய வரும். அதனால பணத்துக்கும் சந்தோஷத்துக்கும் ஒரு பேலன்ஸ் வேணும். பணம் இல்லாத போதும் சந்தோஷமா இருக்க வழிகள் நிறைய இருக்கு. உதாரணமா நண்பர்களோட சேர்ந்து விளையாடலாம், இயற்கையை ரசிக்கலாம், பிடிச்ச புத்தகங்களை படிக்கலாம், மத்தவங்களுக்கு உதவி செய்யலாம். சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல பாட்டு கேட்கறது, குழந்தைங்களோட விளையாடுறது, குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது, இதுலெல்லாம் சந்தோஷம் கிடைக்கும். பணம் இருந்தா மட்டும் சந்தோஷம் வரும்னு நினைக்காம நம்மளோட மனசை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பணத்தை பத்தி கவலைப்படாம வாழ்க்கையில இருக்கிற நல்ல விஷயங்களை ரசிக்கணும். பணம் ஒரு கருவி மாதிரி, அதை எப்படி யூஸ் பண்றோம்னு பொறுத்து தான் சந்தோஷம் கிடைக்கும். அதனால பணத்தை சரியா யூஸ் பண்ணி சந்தோஷமா வாழ கத்துக்கணும். பணம் பத்தி இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதுல முதன்மையானது கடன். கடன்கிறது ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா கடனை சரியான நேரத்துல கட்டலைனா அது நம்ம மனசையும் நிம்மதியையும் ரொம்பவே பாதிக்கும். அதனால கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கணும். தேவைக்கு மட்டும் கடன் வாங்கணும். வாங்கின கடனை எப்படி கட்டுறதுன்னு ஒரு தெளிவான திட்டம் இருக்கணும். தேவையில்லாத செலவுகளை குறைச்சு சேமிக்கிற பணத்தை கடனை அடைக்க பயன்படுத்தணும். கடன் தொல்லை அதிகமா இருந்தா நிதி ஆலோசகர்கிட்ட உதவி கேட்கலாம். அவங்க கடனை எப்படி சமாளிக்கிறதுன்னு வழிகாட்ட முடியும்.
அடுத்ததா நம்ம குழந்தைங்களுக்கு பணத்தோட அருமையை சொல்லிக் கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்தே சேமிக்கிற பழக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். பணம் எப்படி சம்பாதிக்கிறாங்க, எப்படி செலவு பண்ணணும்னு புரிய வைக்கணும். அவங்க சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு பணம் சம்பாதிக்கிற மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கலாம். அப்போதான் அவங்களுக்கு பணத்தோட மதிப்பு தெரியும். கடைகள்ல பொருள் வாங்க போகும்போது விலைகளை ஒப்பிட்டு பார்க்க சொல்லலாம். ஆன்லைன்ல பொருள் வாங்கும்போது எப்படி பாதுகாப்பா வாங்குறதுன்னு சொல்லி கொடுக்கணும். பணம் பத்தின நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க எதிர்காலத்துல பணத்தை சரியான முறையில கையாள கத்துப்பாங்க. கடைசியா நம்ம மனசுல பணம் பத்தின சில தவறான எண்ணங்கள் இருக்கும். உதாரணமா, பணம் இருந்தா மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைக்கலாம். ஆனா உண்மை அது இல்ல. பணத்தை பத்தி நம்ம மனசுல இருக்கிற தவறான எண்ணங்களை மாத்திக்கணும். தேவையான அளவுக்கு பணம் இருந்தா போதும்னு நினைக்க கத்துக்கணும். பணத்தை பத்தி தேவையில்லாம கவலைப்படாம நம்ம திறமையையும் அறிவையும் வளர்த்துக்கிறதுல கவனம் செலுத்தணும். நம்மளோட குறிக்கோள்களை அடைய பணம் எப்படி உதவும்னு யோசிக்கணும். பணத்தை பத்தி பாசிட்டிவா சிந்திக்க ஆரம்பிச்சாலே நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும். இன்னைக்கு நம்ம பணத்தோட சைக்காலஜி பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். பணம் வெறும் நம்பர் மட்டும் இல்ல, அது நம்ம மனசோட ஆழமான தொடர்பை கொண்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். பணத்தை பத்தி தெளிவான புரிதல் இருந்தா நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொண்டு வரலாம். பணத்தை பத்தி பாசிட்டிவா யோசிங்க, புத்திசாலித்தனமா செலவு பண்ணுங்க, சேமிக்க கத்துக்கோங்க, சந்தோஷமான வாழ்க்கைய வாழுங்க. இந்த ஆடியோ புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். நன்றி. இந்த மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம நிமிர்ந்த முகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்க பணம், வாழ்க்கை, மனசு சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் இருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.